யுனிட்டி ரன் 2025, உடற்தகுதி, ஆர்வம் மற்றும் ஒரு நோக்கம்! ஃபீனிக்ஸ் மார்க்கெட்சிட்டி மற்றும் பல்லேடியம் சென்னை உடற்தகுதி ஆர்வலர்கள் மற்றும் சமூக உணர்வுள்ள நபர்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமை ஓட்டம் 2025 சாலை பாதுகாப்பு, மனநலம், பெண்கள் மற்றும் குழந்தை பாதுகாப்பின்மை போன்ற முக்கிய சமூக பிரச்சினைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டிக்கு அமோக வரவேற்பு கிடைத்தது. இந்த நிகழ்வில் 1400க்கும் மேற்பட்ட ஓட்டப்பந்தய வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பதை கண்டனர். இது மாற்றத்திற்கான சக்தி வாய்ந்த இயக்கமாக அமைந்தது. 6 கிலோமீட்டர் யூனிட்டி ரன் 2025 ஐ மரியாதைக்குரிய விருந்தினர்களான திரு கிரிராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா, திரு ராஜ் பிரின்ஸ் ஆரோன், உதவி காவல்துறை ஆணையர், திரு கௌதம், பள்ளி வளர்ச்சித்துறையின் மாநில துணை செயலாளர் மற்றும் டாக்டர் யாழினி ஆகியோர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தனர். ஓட்டப்பந்தய வீரர்கள் ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் இருந்து புறப்பட்டு 100 அடி சாலை வழியாக வேளச்சேரி ரயில் நிலையத்தை நோக்கி சென்று ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டிக்கு திரும்பிச் சென்றனர். அமெச்சூர் ஓட்டப்பந்தய வீரர்கள் முதல் அனுபவமுள்ள விளையாட்டு வீரர்கள் வரை அனைத்து வயதினரும் பங்கேற்பாளர்கள் யூனிட்டி ரன் 2025இல் ஊக்குவிக்கப்பட்ட காரணங்களுக்கு ஆதரவாக தங்கள் வரம்புகளை உயர்த்தியதால் பாதை ஆற்றல் மிக்கதாக இருந்தது.
திமுக விளையாட்டு அணி, விமன்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து இன்றைக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான விழிப்புணர்வு, மனநலம், உடல்நலம், ஆரோக்கியத்தை விளக்குகின்ற வகையிலும் அதற்கான விழிப்புணர்வை இளைஞர்கள் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மரியாதைக்குரிய ஜெசிந்தா அவர்களுடைய முன்னெடுப்பாலும் திமுக விளையாட்டு அணியினுடைய சார்பிலும் மாபெரும் மராத்தான் போட்டி சுமார் 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், சிறப்பு சிகிச்சை பெற்று வருகின்ற இளைஞர்கள் போன்றவர்களை இணைத்து இன்றைக்கு இந்த மராத்தான் போட்டி பீனிக்ஸ் மாலிலிருந்து தொடங்கி 6 கிலோமீட்டர் சென்று மீண்டும் இதே இடத்தை வந்து அடைய இருக்கிறது. இன்றைக்கு உடல்நலம் குறித்து இன்றைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும், முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞராக இருந்தாலும், இன்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் விளையாட்டின் முக்கியத்துவத்தையும் அதே போல உடல்நலத்தையும் மனநலத்தையும் பேணி காக்கின்ற வகையிலே அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு இந்த சமுதாயத்திற்கு தங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்றுவதற்கு வழிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே அந்த பயனை இளைஞர்களும் சமுதாயமும் அடைய வேண்டும் என்ற நோக்கிலே திமுக விளையாட்டு அணியுடன் இணைந்து சகோதரி ஜெசிகா அவருடைய முன்னெடுப்பின் காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய மராத்தான் போட்டி நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொண்டு தொடக்கி வைத்திருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற வேண்டும். கலைஞருடைய எண்ணங்களையும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய இந்த இளைஞர்களுக்கான நல்ல உடல்நலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தையும், அதே போல விளையாட்டு அணியினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வருகின்ற முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பு வைத்தது போல இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இதன் மூலம் இன்றைக்கு இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும், சிறந்த மனநலம் ஆரோக்கியத்தை அவர்கள் பெற வேண்டும், பெண்களுடைய பாதுகாப்பை இன்றைக்கு சமுதாயத்திலே முன்னெடுப்பாக எடுத்து சென்று அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த மராத்தானுக்கு எங்களை எல்லாம் அழைத்து எங்களுக்கு தொடங்கி வைப்பதற்கு வாய்ப்பளித்திருக்கின்ற இந்த போட்டி நடத்துகின்ற சகோதரி ஜெசிந்தா அவர்களுக்கும் திமுக விளையாட்டு அணி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.